அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவரும் அறிந்த விடயம், உலகை இப்பொழுது உலுக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் என்று சொல்லலாம். அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாரிய தீ விபத்து என்று சொல்லலாம். அதாவது கலிபோர்னியா பகுதியை பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த விதத்திலே அமெரிக்காவிற்கு உதவும் வகையில் கனடாவினுடைய தீயணைப்பு விமானங்கள் களமிறங்கி இருக்கின்றன என்று சொல்லலாம். super scooper பிரம்மாண்டமான தீயணைப்பு விமானம் பற்றி தான் சொல்லப் போகிறோம். மிக அண்மையிலே நடைபெற்ற சம்பவம் அதனை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த super scooper விமானத்திலே வந்து ஒரு ட்ரோன் மோதுபட்டிருக்கிறது. அந்த ட்ரோன் மோதியதால் அந்த super scooper விமானம் பாதிப்படைந்திருக்கிறது. இன்னும் சில தினங்களில் மீண்டும் அதனை சேவையில் ஈடுபடுத்தப் போகிறார்கள் என்கின்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த super scooper விமானத்தை பற்றி ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். ஏன் எல்லா விமானங்களும் தீயணைக்கின்றன தானே, அல்லது அந்த தீயணைக்கக்கூடிய அந்த விமானங்கள் உலகம் எங்கும் இருக்கின்றன தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த விமானம் பற்றி ஒரு முக்கியமான விடயத்தை உங்களோடு சொல்ல வேண்டும். உலகிலே தற்போது இருக்கக்கூடிய தீயணைப்பு விமானங்களில் வந்து கனடாவினுடைய இந்த super scooper விமானம் மிகவும் பிரபலமானது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் இந்த பிரம்மாண்டமான தீயணைப்பு விமானம் பெரிய நீர் நிறைந்த படகிற்கு இறக்கைகள் கட்டப்பட்டு வீல்ஸ், அதாவது டயர்ஸ் எல்லாம் அப்படி வைத்து இருப்பது போன்று இருக்கும். உலகின் அதிநவீன விலை கூடிய கனடாவினுடைய தீயணைப்பு விமானம் என்று சொல்லப்படுகிறது. முப்பது மில்லியன் டாலர்களுக்கு அதிகமான விலையுடையது என்கிறார்கள். ஒரு நிமிடத்திலே வந்து ஆயிரத்தி நானூறு கேலன்ஸ் நீரினை உள்ளெடுத்து தீ பற்றி எரியும் இடங்களில் பாய்ச்சி அடிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இருந்த விமானங்களில் இருநூறு கேலன்ஸ் நீரினை மட்டுமே எடுத்துச் செல்ல முடிந்ததாம். அதே நேரம் இந்த புதிய விமானங்கள் காஸ்ட் எஃபெக்டிவான முறையிலே வந்து பயன்படுத்த முடியும் என்று சொல்லப்படுகிறது. வந்து மிக குறுகிய நேரத்திலே வந்து தண்ணீர் இருக்கக்கூடிய குளங்கள் அல்லது நீர்நிலைகளில் வந்து பதிந்து வேகமாக நீரை உள்ளே உறிஞ்சி இவற்றினால் எடுத்த முடியும் என்று சொல்கிறார்கள். இதனை கனடாவினுடைய சிஎல் ஃபோர் ஒன் ஃபைவ் என்பதுதான் இந்த விமானத்தினுடைய அவர்கள் வைத்திருக்கின்ற பேர். ஆனால் இதை வந்து பொதுவாக எல்லாருமே வந்து super scooper அப்படி என்று சொல்வார்கள். முதலில் கனடாவாலும் பின்னர் பாம்பாரியர் மற்றும் டி ஹவில்லேன் கனடாவாலும் இந்த நீர் பாய்ச்சி அடிக்கின்ற விமானங்கள் உருவாக்கப்பட்டன என்று சொல்லப்படுகிறது. சிஎல் ஃபோர் ஒன் ஃபைவ் ஆனது கனடாவினுடைய Canada Air C L two one ஃபைவை அடிப்படையாக கொண்டது மற்றும் வான்வழி தீயணைப்புக்காக இது வடிவமைக்கப்பட்டது. இதனால் தேடல் மற்றும் மீட்பு போன்றவற்றிற்கும் இது பயன்படுத்த முடியும். போக்குவரத்து போன்ற பல்வேறு பாத்திரங்களை இதனால் வகிக்க முடியும் என்று சொல்கிறார். சிஎல் ஃபோர் ஒன் ஃபைவினுடைய வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து முற்பகுதியிலே தொடங்கியது என்று சொல்லப்படுகிறது. C L two one five T retrofit திட்டத்தினுடைய வெற்றிக்கு பிறகு இது ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதாவது டர்போ ப்ரோப் இயங்கும் முறையிலே வந்து இது செயற்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. வந்து இரண்டாயிரத்தி மூன்றிலே வந்து தான் இது உற்பத்திக்கு உட்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதே நேரம் வந்து நவீனமயமாக்கப்பட்ட பல முயற்சிகள் இதிலே காணப்படுகின்றன. அதாவது சிஎல் டூ ஒன் ஃபைவ் விட சிஎல் ஃபோர் ஒன் ஃபைவ் அதிக நவீன முறையிலே வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்கின்றார்கள். வந்து இதனுடைய டர்போ பிராப் என்ஜின்களினுடைய அதிகரித்த ஆற்றல் காரணமாக அதிக உந்துதலை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரியான விமானங்கள் உடனடி சேவைகளில் ஈடுபடுத்த இரண்டு மட்டுமே தற்போது உள்ளதாக சொல்லப்படுகிறது. வந்து ஒன்று கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சேவையில் இருக்கும்போது தீப்பற்றி எரியும் கலிபோர்னியா பகுதியில் ட்ரோன் ஒன்றுடன் மோதி சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வந்து குறிப்பாக இவ்வாறான அவசர நிலைமைகள் உள்ள இடங்களில் உரிய அனுமதி இல்லாமல் ட்ரோன் பாவிப்பது சட்டத்திற்கு முரணானது என்று கூறப்படுகிறது. குறிப்பிட்ட ட்ரோன் நானூறு அடி உயரத்தில் பறந்தது என கண்டறியப்பட்டிருக்கிறது. எப்படியோ விமானத்தை சரி செய்து மீண்டும் தீயணைப்பதற்காக பயன்படுத்தப் போகிறார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதே நேரம் அனுமதி இல்லாமல் ட்ரோனை பறக்கவிட்ட நபரை சல்லடை போட்டு தேடுகிறார்கள். super scooper என்ன செய்ய போகிறது? கலிபோர்னியாவினுடைய அந்த தீயை குறைக்குமா நிப்பாட்டுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.